Chennai RK நகர் 43வது வட்டம் புதுமனை குப்பத்தில் இட்லி வியாபாரம் செய்து இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார் தேர்தல் பொறுப்பாளர் ஆர்.எஸ். ராஜேஷ். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆர்கே நகர் கிழக்கு பகுதி 43வது மத்திய மற்றும் தெற்கு வட்டத்திற்கு உட்பட்ட தாண்டவராயன் கோவில் தெரு மார்க்கெட் பகுதியில் தேர்தல் பொறுப்பாளரும் மாவட்ட செயலாளருமான ஆர்.எஸ். ராஜேஷ் வீதி வீதியாக நடந்து சென்று கழக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். அப்போது புதுமனைக்குப்பம் பகுதியில் உள்ள தெருக்கடையில் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் இட்லி வியாபாரம் செய்தும் குடிநீர் லாரியில் தண்ணீர் பிடித்து கொடுத்தும் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து வரதராஜ பெருமாள் கோவில் தெரு, கணக்கர் தெரு, பிள்ளையார் கோவில் தெரு, தாண்டவராயன் தெரு, கன்னியப்பன் காலனி, முருகேசன் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஆர்.எஸ். ராஜேஷ் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆர்கே நகர் தொகுதி காசிமேடு பகுதியில் வேட்பாளர் ராயபுரம் ஆர். மனோவை ஆதரித்து வீதி வீதியாக துண்டு பிரசுரங்களை வழங்கி கழக ஆட்சியின் 10 ஆண்டு கால திட்டங்களை எடுத்துரைத்து வாக்குகளை சேகரித்து வருகிறோம் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கணேசன், ஜனார்த்தனன், மகேந்திரன், அருண் பிரசாத், சந்தான சிவா, மகேஷ்குமார், ரவிராஜன், பிரசாத், சிக்கன் முத்து மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.